வணக்கம். இன்று நான் உங்களுடன் பேச விரும்புவது என்னவென்றால், உலகமறிந்த தமிழ் புலவர், தெய்வ புலவர் திருவள்ளுவர் பற்றியது. சுமார் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய திருவள்ளுவர் வரலாறு பெரிதாக யாருக்கும் தெரியலனா கூட அவர் வந்து மை சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார் என்பது பலராலும் நம்பப்படுகிறது. இதில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்கள் இவர் எழுதியுள்ளார். அதாவது குறள்கள் அறம், பொருள், இன்பம் என மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறம் முக்கியமாக நல்லொழுக்கம், பொருள் வாழ்க்கை முறை, அரசியல், தென் இன்பம் காதல், குடும்ப வாழ்க்கை, இதை பற்றி விரிவாக சொல்லப்படுகிறது. உலக பொதுமறை திருக்குறள் தமிழர்களுக்காக மட்டும் எழுதப்படவில்லை. இது உலகம் முழுமைக்கும் பொதுவான ஒரு மறையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இதிலுள்ள விளக்கங்கள், அர்த்தங்கள் உலக மக்கள் மக்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதாவது உலக பொதுமறை இது இன்று மட்டுமல்ல, இந்த குறளில் உள்ள இரண்டு வரிகள் மட்டுமே இருந்தாலும் அதில் உள்ள அர்த்தங்கள், விளக்கங்கள் முழுமையான அறிவு மிகுந்த, அதாவது வாழ்க்கைக்கு போதுமான போதுமான போதனைகள் உள்ளன. இன்று கூட நமக்கு ஒளியாய் வழிகாட்ட உதவுகிறது. ஸோ என்னோட யூடியூப் சேனலில் நான் ஒவ்வொரு குறளும் அதோட விளக்கங்களை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒரு தொகுப்பாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போது ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஒவ்வொரு அதிகாரத்தும் பத்து பாடல்கள். அந்த பத்து பாடல்களையும் கம்பைன் பண்ணி தொகுத்து வழங்கலாம் அப்படின்ட்டு இந்த முயற்சியில் நான் ஈடுபட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.